விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி சென்னை நந்தனம் சிஐடி நகரில் இருநூறு கிலோ பேரீட்சை பழத்தால் ஒன்பது அடி உயரத்தில் விநாயகர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. தற்போது நீங்கள் இருக்கும் நந்தனம் சிஐடி நகரில் விநாயகர் சதுர்த்தி விழா எவ்வாறாக கொண்டாடப்பட்டு வருகிறது? விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. இன்று விநாயகர் சதுர்த்தி என்பது நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை விநாயகர் சதுர்த்தி விழா என்பது கோலாகலமாக கொண்டாடி வரக்கூடிய காட்சிகள் நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில்தான் நந்தனம் சிஐடி நகர் பகுதியில் இருநூறு கிலோ பேரிச்சை பழத்தால் உருவாக்கப்பட்ட விநாயகர் சிலை என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடி ஒன்பது அடியாக இந்த விநாயகர் சிலை என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பேரிச்சம்பழம் ஐந்து கிலோவும், அதே சமயம் கருப்பு திராட்சை ஐந்து கிலோவும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் மயில் இறகுகளும் ஐந்து கிலோவுகள் கொண்டு வரப்பட்டு அது அலங்காரம் மூலமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பேரிச்சை பழத்தால் உருவாக்கப்பட்ட விநாயகர் சிலையை தான் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இந்த பகுதியில் சிஐடி நகர் பகுதியில் தான் தற்போது அமைக்கப்பட்டிருக்கிறது. இளைஞர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அவர்களது பணத்தை சேமித்து வைத்திருந்த பணத்தை செலவு செய்து இந்த விநாயகர் சிலை என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதும் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெரிவிக்கிறார்கள். மற்றும் இங்கு இந்த விநாயகர் சிலை உருவாக்குவதற்காக சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேலாக செலவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் பத்து ரூபா காயின்கள் உள்ளிட்ட ஐந்து கிலோ பத்து ரூபா காயின்களும் இங்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் கிடைத்திருக்கிறது. அதே சமயம் காலையில் வரக்கூடிய பக்தர்களுக்கு காலையில் உணவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மதியமும் உணவு என்பது வழங்கப்பட இருக்கின்றது. இந்த சென்னை பொறுத்தவரை பேரிச்சம்பழத்தில் இருநூறு கிலோ பேரிச்சம்பழத்தால் உருவாக்கப்பட்ட விநாயகர் சிலை என்பது பல்வேறு இருக்கக்கூடிய பொதுமக்களின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. அபிராமி.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.